அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவத்தில் பார்த்தோம் அப்படின்னா இயல் இரண்டில் காணாமல் போன பணப்பை துணைப்படப்பகுதியில் காணாமல் போன பணப்பை இதில் இருக்கக்கூடிய மதிப்பீடு பகுதி இருக்குல்ல, மதிப்பீடு பகுதி இங்கே கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இந்த மதிப்பீடு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். வினாக்களுக்கு விடையளிக்கிற மூன்று கேள்விகள் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அதாவது பணப்பையை பெற்றுக்கொண்ட வணிகன் என்ன கூறினான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. வணிகன் பணப்பையை பெற்றுக்கொண்டு என் பையில் அதிக பணம் இருந்தது, இப்போது பணம் குறைகிறது என்று பொய் சொன்னான். சரியா? இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்வி பாருங்க. இக்கதையின் மூலம் நீ அறியும் நீதி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை, இக்கதையின் மூலம் நான் அறியும் நீதி நேர்மை நன்மை தரும். அடுத்து மூன்றாவது, இக்கதையில் நீ விரும்பிய கதை மாந்தர் யார், அவரை பற்றி ஐந்து வரிகளில் எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். இக்கதையில் நான் விரும்பிய கதை மாந்தர் மூதாட்டி. மூதாட்டி நினைத்திருந்தால் அப்பணப்பையை அவளே எடுத்துக்கொண்டிருக்கலாம். ஆனால் நேர்மையாக சிற்றரசிடம் ஒப்படைத்துள்ளார். அம்மூதாட்டியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசுதான் அப்பணப்பை. இச்செயலால் எனக்கு இம்மூதாட்டியை பிடிக்கும். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து சிந்தனை வினா, நீங்கள் அரசராக இருந்தால் அந்த சிக் இந்த சிக்கலுக்கு என்ன முடிவெடுப்பீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எப்படி எழுதலாம் அப்படின்னா, நான் அரசராக இருந்தால் அவர் செய்தபடியே அப்பணத்தை மூதாட்டியிடம் ஒப்படைத்து விடுவேன். மேலும் அவ்வணிகரை ஒரு மாதத்திற்கு அரண்மனையிலும் அரசாங்க நிலத்திலும் ஊதியமின்றி பணி செய்ய வேண்டும் என கட்டளையிடுவேன். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.